IPL 25 second match today CSK vs MI மோதுறாங்க என்றே சொல்லலாங்க. அண்டு 12 ஓவரில் இந்த மேட்ச் முடிய போகுது. உலக ஜோதிடர்கள் வந்துட்டு கணிச்சிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? நீங்கள் கேட்டீங்க ப்ரெடிக்ஷன் போடுங்க ப்ரோன்னு. CSK vs MI match prediction and same time Dream 11 சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்தந்த பிளேயரை நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனாக போடலாம், மற்ற பிளேயரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்தந்த பிளேயர் வந்துட்டு டீசெண்டாக விளையாடுவாங்க ஜாதக அடிப்படையில், ஓகேவா? இப்போ டேரெக்டாக வள வள கொல கொலன்னு பேசாமல் ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி CSK MI மோதுறாங்க. அதாவது டேட்டா என்ன சொல்லப்படுகிறது என்றால் 2013லேருந்து 2024 வரை அதாவது MI முதல் மேட்ச் வின் பண்ணதே இல்லை. அது நமக்கு சாதகம். மேலும் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா ஹர்திக் பாண்டியா இல்லை அண்டு பும்ரா இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் மெயினான பிளேயர், ஓகேவா? அவங்க இல்லாமல் அண்டு இவர் சூரியகுமார் யாதவ் கேப்டன்சி பண்ணுறாருங்க. அண்டு நம்ம சென்னை ஆடுகளத்தில் ஃபைட் பண்ணுறோம். இது எல்லாமே நமக்கு நல்ல அனுகூலத்தை கொடுத்துருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, ப்ரெடிக்ஷன் இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எப்படி கணிச்சிருக்காங்க, நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே, சூரிய பகவானுக்கு அதிகமான நாள். லக்கி கலர் எல்லோ, எல்லோ கலர்லேயே சிஎஸ்கே பிரகாசமாக இறங்குறாங்க, அதுவே நமக்கு சாதகம். அதே மாதிரி நெகட்டிவ் கலர் வந்துட்டு ப்ளூ தான், ஓகேவா? ப்ளூ வந்துட்டு ப்ளூ செட்டை வந்துட்டு ஒர்க் ஆகாதுங்க, டெஃபினட்டாக வந்துட்டு மிகப்பெரிய பேக் ஃபயர் தான். ஓகே, ஜாதக அடிப்படையில் இவர் ruturaj gaikwad மிகப்பெரிய பிளாக் மார்க்கில் இருக்காரு. துலாம் ராசி, சுக்ரன் அதிபதி. இன்னைக்கு சுக்ரன் வந்துட்டு அவ்வளோவா ஒர்க் அவுட் ஆகாது, ஓகேவா? கேப்டன் நெகட்டிவ், ருத்ராஜ் பக்கம் போயிடாதீங்க. ருத்ராஜ் இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் சொதப்புவாருங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இவர் பக்கா மாசில் இருக்காரு சூரியகுமார் யாதவ். இவரை வச்சு தான் இன்னைக்கு கேம் நகரப்போகுது, ஓகேவா? ராஜா கரெக்டாக இருக்காருங்க. மிதுன ராசி, புதனோட அதிபதி. இன்றைய நாள் வந்துட்டு இவரோட ராசியும் அதிபதியும் நட்சத்திரமும் கரெக்டாக இருக்கிறது என்று சொல்லாங்க. rohit sharma பிசிறு தட்டுவார். மற்றபடி எம்ஐ டீம்ல வந்துட்டு மிட்சல் சானர், ஜாக்ஸு, அந்த ரியான் வந்துட்டு சொதப்புவாருங்க. அந்த ஓப்பனர் இறங்குவார் பார்த்தீங்களா, அவர் சொதப்புவார் எம்ஐ டீம்ல. மற்றபடி எல்லாருமே கரெக்டாக இருக்காங்க, சூப்பராக விளையாடுவாங்க இன்னைக்கு. அதே மாதிரி சென்னை டீம்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ் இருக்கு. இன்னைக்கு பத்ரனா வந்துட்டு மிகப்பெரிய தர்த்திரியமாக பவுலிங் போடுவாருங்க. அவர் பந்தெல்லாம் கிழிச்சு விட்டு போடுவாங்க. ரிஷபராசி சுக்கிரன் அதிபதியில் இருக்கிறாருங்க. ரோஹிணி நட்சத்திரம் இன்னைக்கு சந்திராஷ்டம், ஓகேவா? அவர் எது போட்டாலும் இன்னைக்கு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்கிறது என்று சொல்லலாம். நூர் அகமதுக்கும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கு. மற்றபடி டிவான் கான்வே டீசெண்டாக ப்ளே பண்ணுவாங்க, திருப்பாத்தி டீசெண்டாக ப்ளே பண்ணுவாங்க. சிவம் துபே கையில் தான் இன்னைக்கு மேட்ச் இருக்கு, ஓகேவா? அவர் வந்துட்டு வேற மாதிரி விளையாடுவார். சூரியன் ஆதிக்கத்தில் தாங்க இருக்காரு. சிம்மராசிங்கிறது சூரியன் ராசியும் சிம்மராசி தான். ஓகே, வின்னிங் பர்சன்டேஜ் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்னைக்கு சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஈக்குவல் தான், 50-50 காலில் தான் சொல்லியிருக்காங்க, கணிச்சிருக்காங்க. இன்னைக்கு சூரியகுமார் யாதவ் ஒரு வேற லெவலில் மேஜிக் பண்ண போறாரு. இந்த ஜாதக கட்டங்கள்ல அப்படி எழுதப்பட்டிருக்கு என்று இவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அவரை ஒரு 20 ரன்குள்ள அவுட் ஆக்கிட்டோம்னா சிஎஸ்கே எளிதாக வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்று சொல்லியிருக்காங்க. வெற்றி சதவீதம் வின்னிங் பர்சன்டேஜ் அந்த தியரியை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சிஎஸ்கே அண்ட் எம்ஐ 50-50 தான் கொடுத்துருக்காங்க. சூரியகுமார் யாதவை 20 ரன்குள்ள அவுட் பண்ணால் டெஃபினட்டாக சிஎஸ்கே வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காங்க. ப்ரோ, கேப்டன் வைஸ் கேப்டன் யாரை ப்ரோ போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியகுமார் யாதவை கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் கேப்டனாக போடலாங்க. அதே மாதிரி இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவம் துபேவோ வைஸ் கேப்டனாக போடலாம். அண்டு திருப்பாத்தி சூப்பராக விளையாடுவார், கோடா சூப்பராக விளையாடுவார், டிவான் கான்வே சூப்பராக விளையாடுவார். அண்டு நேதன் எல்ஸ் ப்ளே பண்ணால் அவர் செம்மையாக ப்ளே பண்ணுவாருங்க. ஜாக்ஸு, திலக் வர்மா இவங்கெல்லாம் சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. இவங்களை நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் சூரியகுமார் யாதவ் இன்னைக்கு சூப்பராக விளையாடுவார் என்றும் ஜாதக கட்டங்களில் எழுதப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றபடி இன்னைக்கு பத்ரானா பிளேயிங் லெவலில் விளையாட மாட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு. அவருக்கு பதிலாக தான் நேதன் எல்ஸ் ப்ளே பண்ணுவாராமா. ஏன்னா நெட்டில் அவரோட பந்து வீச்சு இவருக்கு dhoni க்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. பட் பத்ரானாவுக்கு பதிலாக நேதன் எல்ஸ் ப்ளே பண்ணுவாருங்க. மற்றபடி யார் யார் விளையாடுவாங்க பிளேயிங் 11 பேனல் வருங்க, அதில் பாருங்க. இந்த 11 பிளேயர் வந்துட்டு டெஃபினட்டாக ப்ளே பண்ணுவாங்க.